நடந்திருக்கே, எ- எ- எத்தனை முறைமா தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. இப்ப தேர்தல்னோடனே தமிழ்நாட்டை சுத்தி சுத்தி வர்றாரு. இன்னைக்கு கூட இங்க வந்திருக்காரு, தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காருன்னு கேள்விப்பட்டேன். நான் சவால் விடுறேன், நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் இங்கேயே ஒரு வீடு எடுத்து இங்கேயே வாடகைக்கு எடுத்து தமிழ்நாட்டிலே தங்குங்க, சுத்தி சுத்தி வாங்க. எங்க தமிழ்நாட்டு மக்கள் உங்களை ஒருபோதும் ஏத்துக்க மாட்டாங்க. உங்களால ஒரு தொகுதியில கூட ஜெயிக்க முடியாது. தமிழ்நாட்டு மக்கள் சுயமரியாதை மிக்க மக்கள். எங்களுக்கு மரியாதை கொடுத்தா நாங்க மரியாதை கொடுப்போம். எங்களுடைய உரிமைகளை எங்களுக்கு கொடுத்தா, எங்களுடைய உரிமைகளை கொடுத்தா உங்களை மதிப்போம். எங்களுடைய உரிமைகளை நீங்க மறிச்சீங்கன்னா, கொடுக்க மறுத்தீங்கன்னா நாங்க உங்களை கேள்வி கேட்போம், துரத்தி துரத்தி அடிப்போம். செய்வோமா மாட்டோமா? இன்னொன்று முக்கியமான விஷயம் உங்களுக்கே தெரியும். டிசம்பர் மாசம் பத்தாம் தேதி, டிசம்பர் மாசம் நாலாம் தேதி சென்னையில எவ்வளவு பெரிய மழை பெஞ்சதுன்னு உங்களுக்கு தெரியும், ஞாபகம் இருக்காமா? அதை ஒட்டி நான் அப்போ சே- சேலத்துல அப்போ இளைஞரணி மாநாடு வேலையில இருந்தேம்மா. அப்போ இப்போ மாநாடு நடக்கிறதா இருந்துச்சு, இளைஞரணி மாநாடு. அதை முடிச்சுட்டு நான் இங்க ஆய்வுல இருந்தேன், சேலத்துல ஆய்வு இருந்தேன். டிசம்பர் பத்தாம் தேதியா மழை பெஞ்சது இங்க நெல்லையில. ஆ, டிசம்பர் மாதம் திருநெல்வேலி மாவட்டத்துல மிக பெரிய அளவுல வெ- வெள்ளம் வந்தது, மழை பெஞ்சது. தாமிரபரணி ஆற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளத்தால திருநெல்வேலி மாநகருடைய பல பகுதிகள் வெள்ளத்துல மூழ்கி இருந்துச்சு. நான் என்னுடைய அனைத்து இளைஞரணி மாநாட்டு வேலை அனைத்தையும் ரத்து செஞ்சுட்டு தலைவர்கிட்ட சொல்லி, இன்னும் சொல்ல போனா மாநாடே தள்ளி வச்சுட்டோம். மாநாடு இப்ப நடத்த வேணாம், நம்ம ஒரு திரு தூத்துக்குடி திருநெல்வேலி மக்களுடைய நலன் முக்கியம், அவங்களுக்காக நம்ம அங்க போய் வேலை செய்யணும்னு சொல்லி அன்றைய தினம் சேலத்துல இருந்தேன். எல்லாத்தையும் எல்லா நிகழ்ச்சியும் ரத்து செஞ்சுட்டு நேரா இங்கதான் வந்தேன், நெல்லைக்கு தான் வந்தேன். நெல்லை பேருந்து நிலையம் முழுவதும் அப்ப மூழ்கி இருந்துச்சுமா. நான் வரும்போது ந- நள்ளிரவு நள்ளிரவு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணி மூழ்கி இருந்தது. பல இடங்களுக்கு போய் வெள்ள மீட்பு பணிகளை நானும் அண்ணன் அமைச்சர் தங்கம் தென்னரசு, மக்கள் பிரதிநிதிகள், அமைச்சர்கள், மேயர் அனைத்து அனைவரும் இங்க இருந்து மக்கள் பணியில ஈடுபட்டோம். அந்த வெள்ளத்திலிருந்து எப்படி மக்களை மீட்கிறதுன்னு கிட்டத்தட்ட பத்து அமைச்சர்களை நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் நெல்லைக்கும் தூத்துக்குடி மாவட்டத்திற்கும் நியமிச்சிருந்தாங்க. பத்து அமைச்சர்கள் பொறுப்பு அமைச்சராக நியமிச்சிருந்தாங்க. பத்து பேரும் கிட்டத்தட்ட ஒரு மாசம், நான் கிட்டத்தட்ட ஒரு வாரம் இங்க தங்கியிருந்தேன், நெல்லையில தங்கியிருந்தேன். தாமிரபரணி ஆற்றுல கிட்டத்தட்ட எட்நூறு இடங்கள்ல உடைப்பு ஏற்பட்டுச்சு. வெள்ளத்துல சிக்கிய பதினஞ்சாயிரம் பேரை மீட்டு நூத்தி ஐம்பது தற்காலிக முகாம்களை தங்க வைத்தது நம்முடைய தமிழக அரசு. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த பகுதிக்கு வந்து பல்வேறு நிவாரண உதவிகளை சமீபத்துல ஒரு ஒரு மாசத்துக்கு முன்பு வந்து வாங்கிட்டு போனார். வெள்ளத்தால் உடைப்பு ஏற்பட்ட இடங்களை சரி செய்ய தற்காலிக உடனடி நிதி நிதியாக ரூபாய் நூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது. அதே போல தூத்துக்குடி திருநெல்வேலி வெள்ளத்தில் உயிரிழந்த ஐம்பத்தெட்டு பேருடைய குடும்பங்களுக்கு தலா அஞ்சு லட்சம் வீதம் ரூபாய் மூன்று கோடி ரூபாய் தலைவர் அவர்கள் வழங்கினாங்க. அதே போல் கால்நடைகள் இழப்புக்கு ரூபாய் முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் கலை தலைவர் அவர்கள் ஒதுக்குனாங்க. திருநெல்வேலி மாவட்டத்துல ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் குடும்பங்களுக்கு ரூபாய் ஆறாயிரம் வீதம் முன்னூத்தி ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய் நிவாரணம் வழங்கினாரு நம்முடைய கழக தலைவர் அவர்கள். சுமார் ஐந்தாயிரம் குடும்பங்களுக்கு வெள்ளத்தால் வீடுகளை நிலையில புதிய வீடு கட்ட ரூபாய் நாலு லட்சம், வீடுகளை சீரமைக்க ரூபாய் ரெண்டு லட்சம் நிவாரண தொகை வழங்கினார் கழக தலைவர் முதலமைச்சர் அவர்கள். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சாலைகளை சரி சரி செய்ய நூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி, மறுகட்டமைப்புக்கு நூத்தி எழுபத்தி அஞ்சு அஞ்சு கோடி, மகளிர் சுய உதவி குழுக்கள், வணிகர்களுக்கு, சிறு குறு நிறுவனங்களுக்கு என மொத்தம் இருநூறு கோடி நிதி ஒதுக்கப்பட்டது, கடன் ஒழுங்கப்பட்டது. இப்படி ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அளவுக்கு நிவாரண நிதி ஒதுக்கி நெல்லையை மீட்டது நம்முடைய கழக தலைவர் அவர்கள், நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு. ஏதா இப்போ நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேமா, வேற யாராவது வந்து பார்த்தாங்களா? முதலமைச்சர் களத்துக்கு வந்தாரு, அமைச்சர்கள் எல்லாரும் களத்துல இருந்தோம். பிரதமர் வந்து பார்த்தாராமா? ஒரு ஆறுதலாக சொன்னாரா? நாம இவ்வளோ நிவாரண நிதி கொடுத்துருக்கோமே, அதை ஒன்றிய அரசு போய் கேட்கிறோம். இந்த ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் மேனேஜ்மெண்ட் ஃபண்டுன்னு ஒன்று இருக்கு, அதுல இருந்து கொடுங்க. தலைவர் முதலமைச்சர் இவ்வளவு நிதி ஒதுக்கியிருக்காரு, காசு கொடுத்துருக்கிறாரு. சென்னையில நாலு மாவட்டத்துல வெள்ளம், அங்க பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய், இங்க பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு இவ்வளவு கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு நிதி ஒதுக்கீடு. இதெல்லாம் ஒன்றிய அரசு கேட்கிறோம், கொடுங்க, நாங்க மக்களோட வரி பணத்தை திருப்பி கொடுக்கணும், மக்களுக்கு கொடுக்கணும்னு. இது வரைக்கும் ஒன்றிய அரசு ஒரு பைசா கூட கொடுக்கலமா. எல்லாமே நம்முடைய தலைவர் அவர்கள் அந்த இருபத்தி ஒன்பது பைசா வருமானம் வருது பாத்தீங்களா, ஒன்றிய அரசு பிரிச்சு கொடுக்குது இல்ல, அதை வச்சு பிரிச்சு இத்தனை திட்டங்களையும் இத்தனை சாதனைகளையும் நம்ம தேர்தல் வாக்குறுதிகளையும் தலைவர் செஞ்சுட்டு இருக்கிறார். இன்னும் நமக்கு தேவையான ஒரு நல்ல பிரதமர், Tamilnadu மக்களை மதிக்கக்கூடிய பிரதமர், Tamilnadu க்கு இன்னும் அதிக நிதி கொடுக்கக்கூடிய ஒரு பிரதமரை நீங்க நீங்க யாரு தேர்ந்தெடுக்கிறீங்களோ, நம்முடைய தலைவர் யாரை முடிவெடுக்கிறாரோ அவர் வந்தார்னா நிச்சயம் Tamilnadu க்கு தலைவர் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் இன்னும் நிறைய திட்டங்களை கொண்டு வருவார். நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா? அதுக்கு ஒரே வழி, பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா மூணாவது இடம், ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மூணாவது இடம். ஆனா ஜூன் நாலாம் தேதி எண்ணிக்கையில வந்துருமா? நிச்சயம் பண்ணுவீங்களா? ஏமா நான் இன்னைக்கு இங்க பிரச்சாரத்தை முடிச்சுட்டு வேற தொகுதிக்கு போயிடுவேன். நான் உங்ககிட்ட கேட்டு கேட்டுக்கொள்வதெல்லாம், இங்க இருக்கக்கூடிய நீங்க அத்தனை பேரும் இன்னும் ஏழே நாட்கள் தாமா இருக்கு, இன்னும் சரியா ஒரே வாரம் தான். இந்த அடுத்த ஒரு வாரம் நீங்க ஒவ்வொருத்தரும் இந்த பிரச்சாரத்தை ஒவ்வொரு வாக்காளரா சந்திச்சு, மக்களை சந்திச்சு, ஏன் ஒன்றிய அரசை ஓட ஓட விரட்டணும், ஏன் இருபத்தி இருபத்தி ஒன்பது காசை ஓட ஓட விரட்டணும், ஏன் நம்முடைய இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கணும், அப் அப்பதான் நம்முடைய Tamilnadu ட்டு உரிமைகள்லாம் மீட்க முடியும், கல்வி உரிமையை மீட்க முடியும். நீட் தேர்வை கொண்டு வந்து இருபத்தி ரெண்டு குழந்தைங்க இறந்திருக்காங்கம்மா. கொண்டு வந்தது ஒன்றிய பாஜக அரசு. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கொண்டு வந்தாங்க. அனிதால ஆரம்பிச்சு சென்னையில ஜெகதீசன் ஒரு பையன் சென்ற வருஷம் இருபத்தி ரெண்டு குழந்தைங்க இறந்திருக்கிறாங்க. தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா நீட் தேர்வு கண்டிப்பாக விதிவிலக்கு அளிக்கப்படும். நம்ம மட்டும் இல்ல, சகோதரர் ராகுல் காந்தி அவர்களும் காங்கிரஸ் பேரியக்கமும் அவங்களோட தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க, நீட் தேர்வு Tamilnadu க்கு வேணாம்னா வேணாம், Tamilnadu ட்டு மக்கள் என்ன விரும்புறாங்களோ நீட் தேர்வு ரத்து செய்யணும்னா நான் ரத்து செய்வேன்னு காங்கிரஸ் பேரியக்கத்தோட தேர்தல் அறிக்கையிலும் வந்திருக்கு. இதெல்லாம் நடக்கணும்னா, நம்முடைய உ-, உரிமைகள்லாம் மீட்கணும்னா ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் நீங்க இந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டு ஏன் கை சின்னத்துல அண்ணன் ராபர்ட் புரூஸ் அவர்களை வாக்களிச்சு ஜெயிக்க வைக்கணும்ன்றது பிரச்சாரத்தை அடுத்த ஏழு நாட்கள் நீங்க செய்யணும். செய்வீங்களா? நிச்சயம் பண்ணுவீங்களா? வர்ற ஜூன் மூணாம் தேதி டாக்டர் கலைஞருடைய பிறந்த நாள். எத்தனாவது பிறந்த நாள்? நூறு முடிஞ்சு நூத்தி ஒண்ணு நூற்றாண்டை கடந்துக்கக்கூடிய ஒரு தலைவர். அவருக்கு ஜூன் நாலாம் தேதி நாம கொடுக்கக்கூடிய ஒரே அன்பான பரிசு நாற்பதுக்கு நாற்பது தொகுதி ஜெயிச்சு அவருடைய பாத மலர்களை நம்ம அந்த வெற்றியை வைக்கணும். செய்வீங்களா? உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன், இன்னும் சொல்ல போனா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன், இன்னும் பெருமையா பூரிப்பா சொன்னா முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். ஆதரிப்பீர். கை சின்னம், கை சின்னம். உங்கள் அன்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி.
ஐயா, இன்னும் கொஞ்ச நாள்ல தேர்தல் வரப்போகுது. இந்த வாட்டி உங்களோட ஓட்டு யாருக்கு?
சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுக்கிட்டு நிரந்தர வருமானம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்பத்தான் நம்ம மோடி ஐயா சாலையோரம் தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் கடன் தர்றாருன்னு கேள்விப்பட்டேன். இப்போ நான் வாழ்ற வாழ்க்கை மோடி ஐயா கொடுத்த கேரண்டி. இந்த தேர்தலில் மோடி ஐயா தான் ஜெயிப்பாரு. இது நான் கொடுக்குற கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.